அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லா புகழும் இறைவனுக்கு. இங்கே பாருங்கள், நம்ம வீட்டு தோட்டத்து கத்திரிக்காய் தொட்டோன பூ வந்துருச்சு. இது சிகப்பு கத்திரிக்காய், இது வெள்ளை கத்திரிக்காய். இந்த பாருங்க, ஒயிட்டு வெள்ளை கத்திரிக்காய் அதெல்லாம் பழுத்துருச்சு பாருங்க. இந்த செடி வந்து வெள்ளை கத்திரிக்காய். இது வந்து நம்ம ஒரு காயில் சொல்லுவாங்க. இது ஒரு கத்திரி. இங்கே பாருங்கள், இந்த குண்டு கத்திரி. இங்கே பாருங்க, பாருங்க குண்டு கத்திரி பாருங்க. பிஞ்சு நிறையா இறங்கியிருக்காங்க பாருங்க. இது ஒரு அத்தி மரத்தில் இருக்குது. இது மட்டும்தான் ரெண்டு செடியும் ஒரு வாளியில் இருக்குது. இது ரெண்டும் அத்தி மரத்தில் இருக்குது பாருங்க. அத்தி மரம் நல்லா காய் நல்லா இருக்குது, பறிக்கிறாப்புல இருக்குங்க பாருங்க. அத்தி மரம் தார் போட்டுவிட்டு இப்போதான் துளிர் விடுறாங்க. இங்கே பாருங்க, நம்ம இந்த முருங்கை யாழ்ப்பாணம் முருங்கையில் மொதல் பிஞ்சு விட்டுருக்காங்க பாருங்க. பாருங்க, 2 3, ஆனால் சின்னதாக இருக்குது. காற்று இது இருந்தால் உளுந்துரும், வந்துட்டால் வந்துடும். 3 பிஞ்சு தெரியுது, இன்னும் எவ்வளோ இருக்குன்னு தெரியலை. உள்ள 4 மேலே இருக்குது. கன்று உயரமாக இருக்கிறதுனால உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல. 4 பிஞ்சு இறங்கியிருக்காங்க. செடி முருங்கையில் இங்கே பாருங்க, தேனீக்கள் பூவாக இருக்காங்க. இதில் இங்கே பாருங்க, பிஞ்சு இறங்கியிருக்காங்க. 3 பிஞ்சு இறங்கியிருக்காங்க. இது எப்பவும் காய்க்கிற மரம் தான் நம்ம வீட்டில். அதுதான் மொதல் பிஞ்சு விட்டுருக்காங்க. 5 பிஞ்சு இருக்குது அதில். இதெல்லாம் இந்த கொடி முருங்கை பூ இருக்காங்க. அத்தனை பூவும் பூக்காது, அது என்னன்னு தெரில. பூத்தாலும் பூக்கலாம், கொட்டினாலும் கொட்டலாம். காற்றடிக்குது. இங்கே பாருங்க, தேனீக்கள் பாருங்க, எத்தனை தேனி, 3 தேனி. இங்கே பாருங்க, இந்த யாழ்ப்பாணம் முருங்கையில் ஒரு கத்திரி வந்துக்கிட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு முல்லைப்பூவில் ஒரு கத்திரி. இங்கே பாருங்க, பிஞ்சு தான் விட்டுருக்காங்க. இதில் எல்லாம் இன்னும் காய் வரலை. இங்கே பாருங்க, எல்லாம் பிஞ்சு இறங்கியிருக்காங்க.
இந்த முல்லைப்பூ செடியில் ஒன்று இருக்காங்க. இங்கே பாருங்கள், இது ஒரு தொட்டியில் இதுலேயும் இந்த கத்திரிக்காய், பாளையத்து கத்திரிக்காய் வந்து சொல்லுவாங்க, அந்த மாதிரி கத்திரிக்காய். இங்கே பாருங்க கத்திரிக்காய். இதில் வெண்டை செடியும் வர. இது பச்சை பட்டாணி செடின்னு நினைக்கிறேன். கொடி ஏறிக்கிட்டு இருக்குது, தெரியலை, காய்ச்சா வச்சாதான் தெரியும். இந்த செம்பருத்தியில் அதான் வந்ததுங்க, பச்சை பட்டாணி கொடின்னு நினைக்கிறேன். இந்த வேஸ்ட்டுகளில் வர்றது தாங்க. இங்கே பாருங்க, ரெண்டு இதில் வெண்டைக்காய் இருக்குது, ரெண்டு வெண்டைக்காய் இருக்குது. இங்கே பாருங்க, பச்சை பட்டாணி கொடின்னு தான் நினைக்கிறேன். பூ ஒரு மாதிரியாக வருது. இது செம்பருத்தி, இது மருதாணி, இது பவளம். பாருங்க கோழிக்கொண்டை, அதாவது அப்படியே காற்றுல விதை பறந்து பறந்து வரும். நல்லா ஒரு அதுக்கு கத்தாழையில் இருக்கா, சோத்து கத்தாழையில் பூச்சி இது இல்லாமல் நல்லா தெளிவாக இருக்காது. பாருங்க தூதுவளை, இதில் தான் அன்னைக்கு கட் பண்ணிட்டு போய் தூதுவளை குழம்பு வச்சேன். சூப்பராக இருந்துச்சுங்க. துவையல் அரைக்கிற கூட குழம்ப வச்சுட்டா எல்லாருமே சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம், தயிர் சோத்துக்கு தொட்டுக்கிடலாம். இதில் தான் கட் பண்ணேன். கட் பண்ணதை இந்த பாருங்க ஊண்டி வச்சுருக்கேன். இந்த பாருங்க பச்சை மிளகாய் நல்லா வந்திருக்காங்க. நெட்டு மிளகாய் பறிக்கணும். காய் நல்லா விட்டுருக்காங்க மாஷா அல்லாஹ். பாருங்க, தெரியுதான்னு தெரியல. வெயில் வந்துட்டால் தெரிய மாட்டேங்குது எனக்கு, நம்மளுக்கு எடுக்கிறவங்களுக்கு. இது மட்டும் படக்கு படக்குன்னு உடையுதுங்க. இங்கே பாருங்க கொய்யா, இங்கே பாருங்க காய் இருந்துச்சு. இந்த பாருங்க கொய்யா பிஞ்சு இங்கே இருக்குது, இங்கே இருக்குது, இந்த பாருங்க இருக்குது, இந்த பாருங்க இருக்குது, இங்கே ரெண்டு இருக்குது. நிறையா அன்னைக்கு அங்கே இருக்குதுங்க. பாருங்க ஓம வள்ளி அப்படியே ஏற்றி அந்த செவத்து பக்கத்து இறக்கி விடலான்ட்டு இருக்கேங்க. பாருங்க இதில் வந்து கஸ்தூரி மஞ்சளா மாமஞ்சளான்னு தெரியலை, அதோட கத்திரிக்காய் வந்துருக்காங்க. இங்கே பாருங்க பிஞ்சு இறங்கியிருக்காங்க. இது பாலக்கு கீரை பாருங்க, பாலக்கு கீரை, மஞ்சள், கத்திரி இருக்காங்க. பாருங்க மாவு புளிச்ச தண்ணி வச்சுருக்கேன். இதில் மீன் அமிலம் கலந்து இப்போ எல்லா செடிக்கும் கொடுக்க போகிறேங்க. பாருங்க துளசி நிறைய இருக்காங்க பாருங்க. இங்கே பாருங்க வாடாமல்லி செடியெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டா. அதில் விதை உளுந்து அதில் அந்த எடுத்து வச்சு எல்லாமே வாடாமல்லி வந்திருக்கு பாருங்க. கொத்தமல்லி முளைச்சிருக்காங்க பாருங்க. ஒரு நைட்டு ஊற போட்டு நான் போட்டேங்க. இது பாருங்க எப்படி வந்திருக்காங்க பாருங்க. இதுதான் பச்சை பட்டாணி செடிங்கிறேன். இந்த அங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது. இங்கே பாருங்க, பூ ஒரு மாதிரியாக இருக்குது. உங்களுக்கு பார்க்குறவங்க இது என்ன செடின்னு சொல்லுங்கள். காய் வந்தால் தெரியும். இதில் வந்து ஒயிட்டு சங்கு ப்ளூ கலரும் இருக்குது. இங்கே பாருங்க, பாலக்கு கீரை, அதில் ஒரு தக்காளி. பாலக்கு அதில் ஒரு தக்காளி வந்திருக்க. இதில் கொத்தமல்லி போட்டேன், முளைச்சிருக்கா என்னன்னு தெரில. நான் துணி போட்டு கவர் பண்ணி தண்ணி தெளிச்சுக்கிட்டு இருந்தேன். இங்கே பாருங்க, எடுத்து விட்டு பார்ப்போம். நான் மேலே இருந்து தண்ணி தெளிச்சிட்டு போகிறேன். அப்படி கிளிப்பு வச்சேன்னா மாஷா இல்லை. இங்கே பாருங்க, யார் வந்திருக்காங்க, எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? கொத்தமல்லி வந்திருக்கு. இங்கே பாருங்கள், முலாம்பழம். அப்படியே பாருங்க, பழுத்து இருந்திருக்கு.
ம்.
இங்கே பாருங்க, நல்லா பழுத்துருச்சு. நல்லா எல்லாம் இப்படி எடுமா நேராக கிராஸ் ஆகிடு.
ஆ, இப்படிதான் எடுக்கிறேன்.
இப்படி எடு.
இப்படி தானே வச்சு எடுக்கிறீங்க?
இங்கே பாருங்க, நம்ம வீட்டில் வந்த முலாம்பழம் தொட்டவனே எப்படா தொடுவாண்டே இருந்திருக்கும், உனக்கு வந்துருச்சு. நல்லா பழுத்து போச்சு. இந்த பாருங்க, பாருங்க, நம்ம வீட்டில் நெக்கி முலாம்பழம். இது நம்ம வீட்டிலே காய்ச்சதுங்க, வாங்கிட்டு வந்தெல்லாம் கட்டலை. செடியிலேருந்து உங்கள் கண்ணுக்கு முன்னாடியே தான் பறிச்சேன். பாருங்கள் எப்படி இருக்குது நம்ம தோட்டத்தெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? கொஞ்சம் காட்டியிருக்கேன், அப்படியே காட்டியிருக்கேன் பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.